Vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் super singer season eleven வெற்றிகரமாக மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் வாரா வாரம் நடுவர்களை மட்டுமல்லாமல் ரசிகர்களையும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்து வருகிறார்கள். அதில் பலரது கவனத்தை ஈர்த்தவர்தான் சரண்ராஜ். இவர் இந்த சீசன் முழுவதும் இளையராஜா பாடல்களை தான் தான் பாடப்போகிறேன் என்று முடிவெடுத்து பாடி வருகிறார். இந்த நிலையில் தனது அம்மாவை அமர வைத்து அவர் பாடிய பாடலான என் தாயெனும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே என்ற பாடலை பாடி ரசிகர்களை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளார். இது தொடர்பாக இணையவாசிகள் சரண்ராஜை பாராட்டி வருகிறார்கள். அதாவது அவர் இந்த வாரத்தில் அரண்மனை கிளி படத்தில் இடம்பெற்ற பாடலான என் தாயெனும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே என்ற பாடலை பாடியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த பாடலை அவர் பாடும்போது தனது தாயாரை தனக்கு அருகில் அமர வைத்து பாடியுள்ளார். அவர் ஒவ்வொரு வரிகளையும் பாட பாட சக போட்டியாளர்கள் உட்பட ரசிகர்கள், நடுவர்கள் என அனைவரும் மெய்மறந்து போனார்கள் என்றுதான் கூற வேண்டும். சிலர் அழுதே விட்டார்கள். இந்த நிலையில் இணையவாசி ஒருவர் சரண்ராஜ் இந்த பாடல் பாடியது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது இந்த சூப்பர் சிங்கர் லெவனில் வர்ற சரண்ராஜ் வாரா வாரம் அழுக வச்சிடுறார். இளையராஜா பாடல்கள் மட்டும்தான் பாடுவாரு எல்லா வாரமும். அதே போல ராஜா மாதிரியே செம்ம ஒரிஜினலா ரூட்டடான குரல் வளம் மற்றும் பாடும் திறனும் கொண்டுள்ளார். அவருக்கு இயல்பாகவே பாடும் திறமை உள்ளது என்று பதிவிட்டுள்ளார். இவரது இந்த பதிவுக்கு பல இணையவாசிகளும் லைக்குகளை வாரி வழங்கி வருகிறார்கள். மேலும் அவர் பாடல் பாடும்போது கேட்பவரின் உசுருக்குள் சென்று ஆன்மாவில் ஏதோ செய்கிறது என்று பாராட்டும் ரசிகர்களும் இருக்கிறார்கள். சரண்ராஜுக்கு இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகனும் இசையமைப்பாளருமான யுவன் சங்கர் ராஜா டி ஷர்ட் ஒன்று பரிசளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.